அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் PGTRBக்கு தேவையான கரிம வேதியியல் பாடத்திலிருந்து அரோமேட்டிசிட்டி என்ற பாடத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கு முந்தைய வீடியோக்களிலும் நாம் இந்த அரோமேட்டிசிட்டியை பற்றி பார்த்திருக்கிறோம். இந்த வீடியோவில் நாம் அரோமேட்டிக் மூலக்கூறுகள் மற்றும் ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறுகள், நான் அரோமேட்டிக் மூலக்கூறுகள், இந்த மூலக்கூறுகளுடைய நிலைப்புத்தன்மை மற்றும் அவைகளுடைய அந்த வினைபுரியும் தன்மையை பற்றி கேள்வி பதில்கள் மூலமாக நாம் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, இங்கே காணப்படுகிற எந்த மூலக்கூறானது மிகவும் வேகமாக எலக்ட்ரோஃபிலிக் சப்ஸ்டிடியூஷன் ரியாக்ஷனுக்கு உட்படும், அதாவது எலக்ட்ரான் கவர் பதிலீடு வினைக்கு உட்படும் என்று சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது வேகமாக எது உட்படும், எந்த மூலக்கூறு உட்படும் என்று பார்க்க போகிறோம். Benzene, cyclobutadiene, naphthalene, cyclo octatetraene. இப்போ இந்த நான்கு மூலக்கூறுகளையும் நாம் முதலில் பிரித்து கொள்ள வேண்டும். பென்சீன் என்பது அது ஒரு அரோமேட்டிக் மூலக்கூறு. சைக்ளோபியூட்டாடையின் என்பது ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறு. நாப்தலின் என்பது அரோமேட்டிக் மூலக்கூறு. சைக்ளோ ஆக்டா டெட்ராயின் என்பது நான் அரோமேட்டிக் மூலக்கூறு. இந்த பென்சீன் என்பது அரோமேட்டிக் மற்றும் நாப்தலின் என்பது அரோமேட்டிக். சைக்ளோபியூட்டாடையின் பார்த்தீங்கன்னா இது ஆன்டி அரோமேட்டிக். பொதுவாக அரோமேட்டிக் மூலக்கூறுகள் தான் எலக்ட்ரான் கவர் பதிலீடு வினைக்கு உட்படும், அதாவது எலக்ட்ரோஃபிலிக் அரோமேட்டிக் எலக்ட்ரோஃபிலிக் சப்ஸ்டிடியூஷன் ரியாக்ஷனுக்கு உட்படும். நான் அரோமேட்டிக் மூலக்கூறுகளோ அல்லது ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறுகளோ என்ன பண்ணாதுன்னா அதுக்கு உட்படாது, அந்த எலக்ட்ரோஃபிலிக் சப்ஸ்டிடியூஷன் ரியாக்ஷனுக்கு உட்படாது. ஆகவே சைக்ளோபியூட்டாடையின் என்று சொல்லப்படுகிற ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறும் சைக்ளோ ஆக்டா டெட்ராயின் என்று சொல்லப்படுகிற நான் அரோமேட்டிக் மூலக்கூறும் இந்த எலக்ட்ரோஃபிலிக் சப்ஸ்டிடியூஷன் ரியாக்ஷனுக்கு அது உள்ளாரையே வர முடியாது. ஆகவே அவங்க ரெண்டு பேரையும் நாம் இந்த இடத்துல நம்ம கொண்டு வர தேவையில்லை. இப்போ நம்ம இடத்துல மீதி இருக்கிறது பென்சீன் மற்றும் நாப்தலின். பென்சீன் பார்த்தீங்கன்னா மிகவும் அதிக நிலைப்புத்தன்மையுடைய ஒரு அரோமேட்டிக் மூலக்கூறு. நாப்தலின் பார்த்தீங்கன்னா அது ஒரு பென்சீன் மூலக்கூறு, பென்சினாய்டு மூலக்கூறு. அந்த பென்சினாய்டு மூலக்கூறில் இரண்டு வளைய அமைப்புகள், ரெண்டு ரிங்ஸ் இருக்கும். அந்த ரெண்டு ரிங்ஸில் ஒரு ரிங்கு பார்த்தீங்கன்னா முழுசாக அரோமேட்டிக்காக இருக்கும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அரோமேட்டிக்காக இருக்காது. அதாவது வெறும் ரெண்டு பை பாண்டு தான் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நாப்தலின் மூலக்கூறானது மிகவும் வேகமாக அரோமேட்டிக் எலக்ட்ரோஃபிலிக் சப்ஸ்டிடியூஷன் ரியாக்ஷனுக்கு உட்படும். ஏனென்று சொன்னால் பென்சீனானது அரோமேட்டிக்காக இருந்த போதிலும் அதனுடைய நிலைப்புத்தன்மையானது மிகவும் அதிகமாக இருக்கும். ஆகவே இந்த கேள்வி உங்களுக்கு புரிந்திருக்கும். அடுத்த கேள்வியை பார்க்கலாம். கீழே காணப்படுகிற 4 வகையான மூலக்கூறுகளில் ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸில் எந்த ஆர்கானிக் காம்பவுண்ட் அடிஷன் ரியாக்ஷனுக்கு மிகவும் மெதுவாக உட்படும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். Anti aromatic compound. Anti aromatic compound என்று சொல்லப்படுவது மிகவும் அதிவேகமாக வினைபுரியக்கூடிய ஒரு காம்பவுண்ட், ஒரு மூலக்கூறு. ஆகவே அது உடனே என்ன செய்யும்னா அடிஷன் ரியாக்ஷனுக்கு உட்படும். ஆனால் இங்கே கேள்வி என்னன்னு சொன்னால் எது மெதுவாக உட்படும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஆன்டி அரோமேட்டிக்கு வேகமாக உட்படும். நான் அரோமேட்டிக்கும் அதனுடைய நிலைப்புத்தன்மை குறைவாக இருப்பதனால அதுவும் என்ன செய்யும்னா அடிஷன் ரியாக்ஷனுக்கு உட்படும். அலிஃபாட்டிக் காம்பவுண்ட்ஸ் நேச்சராகவே அதெல்லாம் என்ன செய்யும்னா சப்ஸ்டிடியூஷன் ரியாக்ஷனுக்கோ அல்லது அடிஷன் ரியாக்ஷனுக்கோ உட்படும். ஆனால் இந்த அரோமேட்டிக் மூலக்கூறுகள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அரோமேட்டிக் மூலக்கூறுகள் தான் என்ன செய்யும்னா மிகவும் எளிதில் சப்ஸ்டிடியூஷன் ரியாக்ஷனுக்கு உட்படுமே தவிர அடிஷன் ரியாக்ஷனுக்கு உட்படாது. அப்படியாக அது அடிஷன் ரியாக்ஷனுக்கு உட்படும் அப்படின்னு சொன்னால் அதனுடைய அரோமேட்டிசிட்டி அது இழக்க நேரிடும். இந்த அரோமேட்டிக் மூலக்கூறுகளுடைய நிலைப்புத்தன்மைக்கு காரணமே அவைகள்கிட்ட இருக்கிற அந்த அரோமேட்டிசிட்டி அப்படின்ற ஒரு பண்பு தான். ஆகவே அந்த அரோமேட்டிசிட்டி என்ற பண்பை இழந்துவிட்டு அவைகள் அடிஷன் ரியாக்ஷனுக்கு உட்பட முடியாது. ஆகவே அரோமேட்டிக் மூலக்கூறுகள் தான் மிகவும் மிகவும் குறைவான வேகத்தோடு அடிஷன் ரியாக்ஷனுக்கு உட்படும். ஆகவே இந்த 4 ஆப்ஷன்ஸில் அரோமேட்டிக் என்ற ஆப்ஷன் தான் சரியான ஒரு தேர்வு. இப்பொழுது நாம் அடுத்த கேள்வியை பார்க்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 4 மூலக்கூறுகளை கொடுத்துருக்கிறாங்க. இந்த 4 மூலக்கூறுகளில் எது ஹேலைடு டெஸ்ட்டுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஹேலைடு டெஸ்ட்னா முதல்ல என்னன்னு பார்ப்போம். அதாவது ஒரு AgNO3 கரைசலை நாம் ஒரு ஹேலைடு அயான்ஸ் இருக்கிற ஒரு சொல்யூஷனில் நம்ம ஆட் பண்ணும்பொழுது நமக்கு என்ன கிடைக்கணும்னா எதுலேயுமே கரையாத ஒரு வீழ்படிவு கிடைக்கணும். ஒருவேளை F- இருக்குது அப்படின்னு சொன்னால் நமக்கு சில்வர் ஃப்ளூரைடு கிடைக்கும். Cl- இருக்குன்னா சில்வர் குளோரைடு அப்படின்ற ஒரு வெண்மை நிற வீழ்படிவு கிடைக்கும். அந்த வீழ்படிவு எதுலேயுமே கரையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் புரோமின் Br- இருக்குன்னா நமக்கு சில்வர் புரோமைடு என்ற வெளிர் நிற மஞ்சள் வீழ்படிவு கிடைக்கும். அடுத்ததாக ஒருவேளை I- இருக்குன்னு சொன்னால் சில்வர் அயோடைடு என்று சொல்லப்படுகிற அடர் மஞ்சள் வீழ்படிவு நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல Br இருக்குது. இந்த 4 மூலக்கூறுகளிலிருந்து எந்த மூலக்கூறானது Br- உடனே Ag+ உடன் வினைபுரிவதற்கு வெளியே தள்ளும் அப்படின்னு நாம் இப்போ ஆய்வு செய்ய போகிறோம். இதற்கும் அரோமேட்டிசிட்டிக்கும் என்ன தொடர்பு?
அதாவது எந்த ஒரு மூலக்கூறு உடனே பிஆரை பிஆர் மைனஸாக வெளியே தள்ளுதோ அந்த மூலக்கூறு தான் பிஆர் மைனஸ் வெளியே தள்ளின உடனேயே தனக்கான ஒரு ஸ்டேபிளான ஒரு அரோமேட்டிக் ஸ்ட்ரக்சரை தேர்வு செய்து கொள்ளும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம இங்கே இருக்கிற ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை பார்ப்போமே. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல பாருங்க, இது ஒருவேளை பிஆர் மைனஸாக வெளியில் போயிடுச்சுன்னு சொன்னால் நமக்கு இங்கே பாசிட்டிவ் சார்ஜ் கிடைக்கும். இந்த பாசிட்டிவ் சார்ஜ் ஒருவேளை நமக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த பாசிட்டிவ் சார்ஜ் காம்பவுண்ட் என்னன்னா, நாம் இதற்கு முந்தைய வீடியோக்குள்ளே பார்த்துருக்குறோம், இது ஒரு அரோமேட்டிக் காம்பவுண்ட், அதாவது ட்ரோபிலியம் கேட்டையான். அப்போ பிஆர் மைனஸை இழப்பதுனாலேயே நமக்கு ஒரு அரோமேட்டிக் காம்பவுண்டு கிடைக்குதுன்னு சொன்னால் அந்த மூலக்கூறானது மிகவும் அதிவேகமாக அதனிடத்தில் இருக்கிற அந்த ஹேலைடை என்ன பண்ணிடும், வெளியில் தள்ளிடும். ஏன்னு சொன்னால் இது வெளியில் போனதுக்கப்புறம் நமக்கு இது பியூர்லி அரோமேட்டிக் காம்பவுண்டாக கிடைக்கும். இப்போ இந்த காம்பவுண்டுக்கு வரும், செகண்ட் காம்பவுண்டுக்கு வரும். செகண்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஆர் மைனஸ் வெளியே போனதுக்கப்புறம் இங்கே ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் கிடைக்கும். ஆனால் இந்த பாசிட்டிவ் சார்ஜு டீலோக்கலைஸ் ஆகும். அப்படி டீலோக்கலைஸ் ஆகிற பாசிட்டிவ் சார்ஜ் என்ன பண்ணிடும், வெறும் 3 கார்பன்களோட நின்று போயிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பிஆர் மைனஸ் வெளியில் போகும் பொழுது இங்கேயும் நமக்கு பாசிட்டிவ் சார்ஜ் கிடைக்கும். ஆனால் இந்த பாசிட்டிவ் சார்ஜ் ஒன்று இந்த 3 கார்பன்களோடு நின்று போயிடும், இல்லைனா இங்கே இருக்கிற 3 கார்பன்களோடு நின்று போயிடும். அப்போ இதுக்கும் அரோமேட்டிசிட்டி கிடைக்காது. இங்கே இருக்கிற பிஆர் மைனஸ் வெளியில் செல்வது மிகவும் கடினம். ஏனென்று சொன்னால் இப்படியாக இது இங்கே இருக்கிற பிஆர் வெளியில் போகும் பொழுது இந்த ஸ்ட்ரக்சருக்கு பாசிட்டிவ் சார்ஜ் கிடைக்கும். ஆனால் இந்த பாசிட்டிவ் சார்ஜ் ஆனது ஒரு செகண்டரி கார்போ கேட்டையானாக இருக்கும். இந்த செகண்டரி கார்போ கேட்டையான் மின்சுமையானது மிகவும் குறைவான நிலைப்புத்தன்மையுடைய ஒரு மின்சுமையாக, நேர்மின் சுமையாக இருக்கும். அப்படியாக ஒரு நேர்மின் சுமை நமக்கு கிடைச்சிருந்தா கூட இந்த மாதிரியான நேர்மின் சுமையானது அரோமேட்டிக்கா இல்லைன்ற காரணத்தினால BCD இந்த 3 காம்பவுண்டில் ஏ மட்டும்தான் நமக்கு ஹாலைடு டெஸ்ட்டுக்கு நல்லாவே அதிவேகமாக ஆன்சர் பண்ணும். இப்பொழுது நம்ம அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்த கேள்வியில் பார்த்தீங்கன்னு சொன்னால், which one does not undergo carbonyl group reaction? இப்போ முதல்ல கார்பனைல் குரூப் ரியாக்ஷன்னா என்னன்னு பார்த்துடலாம். கார்பனைல் குரூப் ரியாக்ஷன்னு சொன்னால் கார்பனைல்னா C double bond O. இந்த சி டபுள் பாண்டு ஓல கார்பன் அப்படின்றதுக்கு எலக்ட்ரான் கவர் தன்மை கம்மியாக இருக்கும், ஆக்சிஜனுக்கு எலக்ட்ரான் கவர் தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் கார்பன் எப்பொழுதும் ஒரு பாசிட்டிவ் தன்மை, அதாவது நேர்மின் சுமையை ஏற்றுக்கொள்வதற்கும் ஆக்சிஜன் எப்பொழுதும் எதிர்மின் சுமையை ஏற்றுக்கொள்வதற்கும் தயாராக இருக்கும். ஆகவே இந்த சூழ்நிலையில் நாம் என்ன செய்ய போகிறோம்னா, அந்த கார்பனைல் தொகுதியின் இடத்துல நாம் ஒரு சில மூலக்கூறுகளை அனுப்ப போகிறோம். அப்படி அனுப்பும் பொழுது இந்த கார்பனைல் தொகுதி மிகவும் வேகமாக அந்த மூலக்கூறுகளை வாங்கி கொள்ளுமானால் அதுதான் கார்பனைல் குரூப் ரியாக்ஷன் என்று சொல்லப்படுவது. ஒருவேளை இந்த கார்பனைல் குரூப் இந்த கார்பனைல் தொகுதியானது அரோமேட்டிக் நிலைப்புத்தன்மையை உண்டாக்குமானால், திரும்ப சொல்றேன், ஒருவேளை இந்த கார்பனைல் தொகுதியானது மிகவும் அதிக நிலைப்புத்தன்மையுள்ள அரோமேட்டிக் மூலக்கூறை உருவாக்குமானால் அந்த மாதிரியான கார்பனைல் தொகுதிகள் மிகவும் எளிதில் கார்பனைல் குரூப் ரியாக்ஷனுக்கு உட்படாது. ஒரு உதாரணத்துக்கு இந்த இடத்துல சயனைடு இருக்குன்னு வச்சுக்கோ. இந்த சயனைடை நாம் என்ன செய்யலாம்னு சொன்னால், இந்த குரூப்பில் நாம் இந்த மாலிகுல என்ன செய்யலாம், நாம ஈடுபடுத்தலாம், வினைக்கு ஈடுபடுத்தலாம். ஏன்னா இங்கே கார்பன் பாசிட்டிவ் சார்ஜ் ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது, ஆக்சிஜன் மைனஸ் சார்ஜ் ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. இதே சயனைடை நாம் என்ன செய்யலாம்னு சொன்னால் இங்கேயும் அனுப்பலாம், இந்த கார்பனுக்கும் அனுப்பலாம். இதே சயனைடை நாம் எங்கே அனுப்பலாம்னா இந்த கார்பனுக்கும் நாம் அனுப்பலாம். ஆனால் இந்த சயனைடை நாம் இங்கே இருக்கிறதுக்கு அனுப்ப முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல இருக்கிற இந்த 3 பை பாண்டும் என்ன செய்யும்னா இங்கே இருக்கிற இந்த கார்பனை ஏற்கனவே ப்ளஸ்ஸாக மாற்றி வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த இடத்துல யாராவது ஒரு சயனைடு குரூப்போ அல்லது ஒரு நியூக்ளியோஃபைலோ உள்ளார வந்துச்சுன்னு சொன்னால் இந்த பாசிட்டிவ் சார்ஜ், இந்த நேர்மின் சுமை இந்த இடத்துல நியூட்ரல் ஆகிடும். அப்படி நியூட்ரல் ஆயிடுச்சுன்னா இந்த ஒட்டுமொத்த மூலக்கூறு என்ன ஆகிடும்னா நான் அரோமேட்டிக்காக மாறிடும். ஆகவே இந்த மூலக்கூறானது வேறு எதுவும் எந்த ரியாக்ஷனும் உள்ளார வந்து கார்பனைல் கார்பனை அட்டாக் பண்ணாத அளவுக்கு என்ன செஞ்சுக்கும்னா இந்த மூலக்கூறானது தன்னுடைய அரோமேட்டிக் நிலைப்புத்தன்மையை காத்துக்கொள்ளும். ஆகவே தான் இந்த முதல் காம்பவுண்டு என்ன செய்யாதுன்னா அவ்வளவு எளிதில் எந்த விதமான கார்பனைல் குரூப் ரியாக்ஷனுக்கும் உட்படாது. இப்பொழுது அடுத்த கேள்வி பார்ப்போம். Ionising ability. இந்த கேள்வியில் பார்த்தீங்கன்னா 4 மூலக்கூறுகள் இருக்கிறாங்க. இந்த 4 மூலக்கூறுகளில் எந்த மூலக்கூறானது மிகவும் வேகமாக அயனியாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த 4 மூலக்கூறுகளையும் என்ன இருக்குன்னா பிஆர் இருக்குது. இந்த பிஆர் ஆனது பிஆர் மைனஸாக வெளியில் போகணும். இந்த பிஆர் மைனஸாக வெளியில் போகும் பொழுது எந்த மூலக்கூறுக்கு மிகவும் அதிக நிலைப்புத்தன்மையுள்ள நேர்மின் சுமை உண்டாகும் அப்படின்னு சொல்லி இப்போ நாம் ஆய்வு செய்ய போகிறோம். இப்போ முதல் காம்பவுண்ட் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அங்கே நமக்கு பிஆர் பிஆர் மைனஸாக வெளியில் போகும். அப்படி வெளியில் போச்சுன்னா நமக்கு இங்கே ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் கிடைக்கும். இங்கே இருக்கிற பிஆர் பிஆர் மைனஸாக வெளியில் போச்சுன்னா நமக்கு இங்கே ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் கிடைக்கும். இங்கே இருக்கிற பிஆர் வெளியில் போச்சுன்னா இங்கே ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் கிடைக்கும்.
இங்கே ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் கிடைக்கும். இப்போ இந்த பாசிட்டிவ் சார்ஜ்டு ஸ்பீஷீஸை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அரோமேட்டிசிட்டி கூட அல்லது அரோமேட்டிக் மூலக்கூறுகளுடைய நிலைப்புத்தன்மையோடு தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டும். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஆர் வெளியில் போயிடுச்சு. நமக்கு வந்து என்ன கிடைச்சிருக்குது? ஒரு secondary positive charge, secondary carbocation கிடைச்சிருக்குது. செகண்டில் அதாவது பியில் என்ன கிடைச்சிருக்குன்னா இங்கேயும் நமக்கு செகண்டரி கார்போகேட்டையான் தான், பட் அது வந்து என்னன்னா அல்லைல் கார்போகேட்டையான் கிடைச்சிருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு ஒரு கார்போகேட்டையான் கிடைச்சிருக்குது, நேர்மின் சுமை கிடைச்சிருக்குது. ஆனால் அந்த நேர்மின் சுமையானது சைக்ளோபென்டாடையினைல் கேட்டையான். சைக்ளோபென்டாடையினைல் கேட்டையான்ன்றது ஒரு ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறு, சரிங்களா? அதனால் இதிலிருந்து என்ன பண்ண முடியாதுன்னா அவ்வளோ சீக்கிரம் பிஆர் வெளியில் போக முடியாது. ஏன்னா வெளியில் போயிடுச்சுன்னா நமக்கு என்ன கிடைச்சிரும்? ஆன்டி அரோமேட்டிசிட்டி கிடைச்சிரும். அடுத்ததாக நான்காவதுல பார்த்தோம்னு சொன்னால் நமக்கு சைக்ளோ ப்ரொப்பினைல் புரோமைடு இருக்குது. இதிலிருந்து புரோமின் வெளியில் போயிடுச்சுன்னு சொன்னால் நமக்கு சைக்ளோ ப்ரொப்பினைல் கேட்டையான் கிடைச்சிரும். சைக்ளோ ப்ரொப்பினைல் கேட்டையான் வந்து அது ஒரு அரோமேட்டிக் காம்பவுண்டுன்னு சொல்லி நம்ம இதற்கு முந்தைய வீடியோக்குள்ளே பார்த்துருக்குறோம். அப்போ டி எடுத்த உடனே என்ன செஞ்சிரும்? அங்கே அதில் இருக்கிற பிஆரை இம்மீடியட்டாக கொடுத்துட்டு சைக்ளோ ப்ரொப்பினைல் கேட்டையான ஃபார்ம் பண்ணிடும். அப்போ டி தான் முதல்ல என்ன செய்யும்? அயனைஸ் ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா primary carbocation, secondary carbocation, tertiary carbocation. இந்த மூன்று கார்போகேட்டையான்ஸில் டெர்ஷியரி கார்போகேட்டையான் மோர் ஸ்டேபிள். ஆனால் இது கூட நாம் ஒரு அல்லைல் கார்போகேட்டையானை கொண்டு வந்துட்டோம்னா இந்த அல்லைல் கார்போகேட்டையான் டெர்ஷியரி கார்போகேட்டையானை விட மிகவும் ஸ்டேபிளாக இருக்கும். ஆகவே பி தான் நமக்கு என்ன செய்யும்? அல்லைல் கார்போகேட்டையானை கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆப்ஷன் ஏ கிட்ட வரும். ஏன் நம்ம ஆப்ஷன் ஏ கிட்ட வரும் அப்படின்னு சொன்னால் ஒருவேளை சி நமக்கு கிடைச்சதுன்னா அது anti aromatic carbocation. Anti aromatic carbocation வந்து ரொம்ப ரொம்ப குறைவான நிலைப்புத்தன்மையுடையது. ஆகவே பிக்கு அப்புறம் வேகமாக அயனைஸ் ஆகிறது எதுன்னு சொன்னால் ஏ, கடைசியாக தான் சி வரும். ஆகவே இதுதான் வந்து என்னன்னு சொன்னால் நமக்கு அயனைசிங் எபிலிட்டி. இந்த கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இப்பொழுது நம்ம அடுத்த கேள்விக்கு போகிறோம். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னு சொன்னால் identify the strong acid from the following compounds. கீழ்கண்ட நான்கு அந்த மூலக்கூறுகளிலிருந்து எது ஸ்ட்ராங்கான ஆசிடாக இருக்க முடியும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதற்கு முன்பதாக ஸ்ட்ராங் ஆசிட்னா என்ன, முதல்ல ஆசிட்னா என்ன அப்படின்னா லவ்ரி பிரான்ஸ்டட் கான்செப்ட் படி ஆசிட் அப்படின்று சொல்லப்படுவது ஹைட்ரஜனை H+ ஆக மாற்றி கொடுக்க வேண்டும். அதாவது அந்த மூலக்கூறை விட்டு வெளியே போக வேண்டும்.
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹைட்ரஜன் ஆனது புரோட்டானாக H+ மாறி வெளியே சென்ற பிறகு அது ஏற்கனவே எந்த மூலக்கூறில் இருந்ததோ அந்த மூலக்கூறுக்கு நெகட்டிவ் சார்ஜ் நமக்கு கிடைக்கணும். அப்போ இந்த நான்கு மூலக்கூறுகளில் எந்த மூலக்கூறு மிகவும் வேகமாக ஹைட்ரஜனை H+ வெளியில தள்ளி தனக்குத்தானே மைனஸ் சார்ஜை ஏற்படுத்தி கொள்ளும், எதிர்மின் சுமை ஏற்படுத்தி கொள்ளும் அப்படின்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காம்பவுண்டு அதுக்கிட்ட இருக்கிற ஹைட்ரஜனை வெளியில் அனுப்புனதுக்கப்புறம் அதுக்கு என்ன சார்ஜ் வரும்னா நெகட்டிவ் சார்ஜ் வரும். இந்த நெகட்டிவ் சார்ஜ்ன்றது சைக்ளோ பென்டா டையினைல் ஆனையான். இந்த சைக்ளோ பென்டா டையினைல் ஆனையான்ன்றது ஒரு அரோமேட்டிக் காம்பவுண்ட். ஆகவே இந்த சைக்ளோ பென்டா டையினைல் மிகவும் எளிதில் என்ன செஞ்சிடும்னா ஹைட்ரஜனை வெளியில தள்ளி தன்னை ஒரு ஆசிட்னு அது சொல்லிக்கும். இப்போ இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டி மற்றதில் இருக்குமா அப்படின்னு பார்த்தா இங்கே இந்த இடத்துல ஹைட்ரஜன் ரெண்டு ஹைட்ரஜன் இருக்கும். இந்த ஹைட்ரஜனை இந்த ரெண்டு ஹைட்ரஜனில் ஒரு ஹைட்ரஜனை வெளியில தள்ளுனாலும் நமக்கு சைக்ளோ பென்டினைல் ஆனையான் கிடைக்கும். அடுத்ததாக இங்க நமக்கு சைக்ளோ ஹெக்ஸா டையினைல் ஆனையான் தான் கிடைக்கும். இங்க இருக்கிற ஹைட்ரஜன் வெளியில போச்சுன்னா சைக்ளோ ஹெக்ஸா டையினைல் ஆனையான். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சைக்ளோ ஹெக்ஸா டையினைல் ஆனையான் தான் நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த நான்கு பேரில் பார்த்தீங்கன்னா முதல் ஆளுக்கு தான் அந்த ஹைட்ரஜனை இழப்பதுனால, புரோட்டானை இழப்பதுனால என்ன கிடைக்குது? அரோமேட்டிக் பிஹேவியர் கிடைக்குது, அரோமேட்டிக் பண்பு கிடைக்குது. ஆகவே ஏ தான் என்ன செய்ய முடியும்னா ஸ்ட்ராங்கான ஆசிடாக இருக்க முடியும். இப்பொழுது நாம் அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்த கேள்வி பார்க்க போகிறோம். Which of the following undergoes solvolysis at faster rate? சால்வாலிசிஸ்னா ஒன்றும் இல்லை. சால்வாலிசிஸ் அப்படின்றது சால்வெண்ட் மாலிக்யூல்ஸ் வந்து என்ன பண்ணணும்னா ஈஸியாக இன்ட்ராக்ட் பண்ணி அவைகளும் அவைகள் பங்குக்கு ஒரு ரியாக்ஷன் நடத்தி கொண்டு போகும். அப்போ இந்த நான்கு ரியாக்ஷன்ஸில் எது சால்வாலிசிஸ் ரியாக்ஷனை உடனே நடத்தும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இதையும் நாம் என்ன செய்யணும்னா அரோமேட்டிசிட்டி கூட தான் தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டும். இப்போ இந்த சால்வாலிசிஸ் நடக்கும்போது சால்வெண்ட்டு கரைப்பான் மூலக்கூறில் இருக்கிற ஒரு தொகுதியானது இந்த மூலக்கூறுகள்கிட்ட வந்து இங்கே இருக்கிற பிஆர் என்ன செய்யணும், பிஆர் மைனஸாக மாற்றி வெளியில தள்ளி அந்த இடத்துல ஒரு பதிலீடு வினை செய்ய வேண்டும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சைக்ளோ பென்டாடையினைல் புரோமைடு இருக்குது, ஆப்ஷன் ஏ.
இப்போ ஒருவேளை இங்கே இருக்கிற பிஆர் மைனஸாக வெளியில் போயிடுச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? சைக்ளோபென்டா டையினில் கேட்டையான் கிடைக்கும். இந்த சைக்ளோபென்டா டையினில் கேட்டையான் ஒரு ஆன்டி அரோமேட்டிக் காம்பவுண்ட். ஆகவே ஒருவேளை அந்த பிஆர் மைனஸாக வெளியில் போயிடுச்சுன்னா நமக்கு ஆன்டி அரோமேட்டிசிட்டி கிடைச்சிருமேன்னு சொல்லி இந்த காம்பவுண்ட் ஏ என்ன பண்ணாது? சால்வாலிசிஸ் ரியாக்ஷனை மேற்கொள்ளாது. ஆனால் இப்போ நம்ம மூலக்கூறு பிக்கு வரோம் அப்படின்னு சொன்னால் இந்த பியில் பார்க்குறீங்க ஆக்சிஜன் இருக்குது. இந்த ஆக்சிஜனில் பார்த்தீங்கன்னா லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இருக்குது. ஒருவேளை இங்கே இருக்கிற பிஆர் மைனஸாக வெளியில் போனதுக்கப்புறம் இங்கே நமக்கு பாசிட்டிவ் சார்ஜ் வரும். இந்த பாசிட்டிவ் சார்ஜ் எப்பொழுது டீலோக்கலைசேஷனுக்கு உட்படும்? யாருடைய உதவியால் அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கிற இரண்டு பை பாண்ட்ஸ் வழியாகவும், அது மட்டும் இல்லாமல் இங்கே இரண்டு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இருக்குது. அந்த ரெண்டு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்ஸில் ஒரு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரானை யூஸ் பண்ணி என்ன பண்ணிக்கும்? அது டீலோக்கலைசேஷனுக்கு உட்படும். எப்படின்னு சொன்னால் இப்படி உட்படலாம், அல்லது இந்த மாதிரியாக என்ன செய்யலாம்னு அது உட்பட்டு இந்த பாசிட்டிவ் சார்ஜை ஸ்டெபிலைஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிஆர் நமக்கு வெளியில் போனதுக்கு அப்புறம் கிடைக்கிற பாசிட்டிவ் சார்ஜ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு அரோமேட்டிக் இன் நேச்சர். பாருங்க, இதில் எல்லா கார்பனுமே sp2 hybridised carbon, oxygen உட்பட அதுவும் sp2 hybridised oxygen. அப்புறம் பார்த்தீங்கன்னா பை எலக்ட்ரான் 6 இருக்குது பாருங்க. So that it obeys 4n+2 pi electron rule. ஆகவே பி என்ன செய்யும்னா மிகவும் எளிதில் சால்வாலிசிஸ் ரியாக்ஷனுக்கு உட்படும். CH3 CH2Br ethyl bromide பார்த்தீங்கன்னா புரோமினை இழந்ததுக்கப்புறம் அதுக்கு பிரைமரி கார்போகேட்டையான் தான் கிடைக்கும். ஆகவே அது என்ன பண்ணதுன்னா பிஆரை அவ்வளோ சீக்கிரம் அது கொடுக்காது. இந்த இடத்துல சைக்ளோபென்டைல் புரோமைடு பார்த்தீங்கன்னா இதில் செகண்டரி கார்போகேட்டையான் கிடைக்கும். ஆகவே இதுவும் அவ்வளோ எளிதில் அந்த ரியாக்ஷனை மேற்கொள்ளாது. ஆகவே சால்வாலிசிஸ் ரியாக்ஷன் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே அந்த குறிப்பிட்ட மூலக்கூறிலிருந்து ஒரு தொகுதி வெளியேறுமாயின் அந்த தொகுதியானது அந்த வெளியேற்றப்பட்ட மூலக்கூறுக்கு என்ன செய்யணும்னா அதிக நிலைப்புத்தன்மையை கொடுக்க வேண்டும். எப்படி என்று சொன்னால் அரோமேட்டிக்காக இருக்க வேண்டும். ஒருவேளை ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறாக இருப்பது அரோமேட்டிக் மூலக்கூறாக மாறுமாயின் அது என்ன செய்யும்? உடனடியாக சால்வாலிசிஸ் ரியாக்ஷனுக்கு உட்படும். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது நான் அரோமேட்டிக் மூலக்கூறாக இருந்துச்சு. பி ஆனது நான் அரோமேட்டிக் மூலக்கூறாக இருந்துச்சு. ஆனால் பிஆர் மைனஸாக வெளியில் போகும் பொழுது என்ன மூலக்கூறை கொடுத்துச்சுன்னு சொன்னால் ஒரு அரோமேட்டிக் மூலக்கூறை கொடுத்துச்சு. ஆகவே ஒரு மூலக்கூறானது ஆன்டி அரோமேட்டிக்கிலிருந்து நான் அரோமேட்டிக்குக்கும் அல்லது நான் அரோமேட்டிக்கானது அரோமேட்டிக் மூலக்கூறுக்கும் என்ன பண்ணுன்னா தன்னுடைய அந்த பயணத்தை மாற்றிக்கொண்டே இருக்கும். எதற்காகன்னு சொன்னால் தன்னுடைய நிலைப்புத்தன்மையை அதிகப்படுத்தி கொள்வதற்காக. இப்பொழுது நாம் அடுத்த கேள்வியை பார்க்க போகிறோம். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இங்கே 4 மூலக்கூறுகளை கொடுத்துருக்குறாங்க. இதில் எது எதெல்லாம் வந்து இப்போ அரோமேட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நிச்சயமாக சியும் டியும் அரோமேட்டிக் கிடையாது. அடுத்ததாக ஏ பார்த்தீங்கன்னா அரோமேட்டிக் மாதிரி தான் தெரியுது. ஆனாலும் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மூலக்கூறில் இந்த ஏ அப்படி இந்த ஏவில் பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்ரஜன் பார்த்தீங்கன்னா மேலேயும் இந்த ஹைட்ரஜன் பார்த்தீங்கன்னா கீழேயும் இருக்கும். அதாவது ஒரு ஹைட்ரஜன் ஆனது நம்மை நோக்கியும் இன்னொரு ஹைட்ரஜன் ஆனது பின்னோக்கியும் நம்மளை விட்டு பின்னோக்கியும் இருக்கும். ஆகவே அதற்கு நமக்கு வந்து என்ன கிடைக்காதுன்னு சொன்னால் ஒரு சமதள அமைப்பு கிடைக்காது. ஆகவே இந்த இடத்துல சமதள அமைப்பு என்ற நிபந்தனைக்கு அந்த மூலக்கூறு உட்படவில்லை. ஆகவே ஏவும் சியும் டியும் அரோமேட்டிக் கிடையாது. பி தான் வந்து அரோமேட்டிக்காக இருக்க முடியும். இந்த அரோமேட்டிக் மூலக்கூறில் தான் நமக்கு அந்த வளைய அமைப்பு இருக்கிறது, அடுத்ததாக சமதள அமைப்பு இருக்கிறது, அடுத்ததாக காஞ்சிகேஷன் மற்றும் டீலோக்கலைசேஷன் இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக இதில் 4n+2 ஹக்கல் விதியும் இதில் முறையாக பின்பற்றப்படுகிறது. ஆகவே ஆப்ஷன் பி தான் சரியான தேர்வாக இருக்க முடியும். அடுத்த கேள்வி பார்க்க போகிறோம். இங்கே ஒரு 6 மூலக்கூறுகளை கொடுத்திருக்கிறாங்க. இந்த 6 மூலக்கூறுகளிலும் எது not aromatic அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கேள்வியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆப்ஷன் ஏ, ஆப்ஷன் ஏவில் நீங்கள் இங்கே இருக்கிற எல்லா கார்பன்களுமே என்ன செய்யுதுன்னு சொன்னால் சமதளத்தில் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் இங்கே இருக்கிற கார்பனும் இங்கே இருக்கிற கார்பனும் பாருங்க சமதளத்தில் இல்லை. அதாவது இங்கே இருக்கிற கார்பன் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற மெத்தில் குரூப் மேலே தூக்குன மாதிரி இருக்குது. அதுவே இங்கே இருக்கிற மூலக்கூறில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மெத்தில் குரூப் கீழே இறங்குன மாதிரி இருக்குது. ஆகவே இது அரோமேட்டிக் கிடையாது. இது ஒருவேளை பை எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையை இது சரி செய்திருக்கலாம், அதாவது ஹக்கல் விதிக்கு இது உட்பட்டிருக்கலாம், வளைய அமைப்பை கொண்டிருக்கலாம், கம்ப்ளீட்டான டீலோக்கலைசேஷன் இருந்திருக்கலாம், காஞ்சிகேஷன் இருந்திருக்கலாம். ஆனாலும் இந்த சமதள அமைப்பை பிளேனாரிட்டி இது இழந்து போயிடுச்சு. ஆகவே இது அரோமேட்டிக் கிடையாது. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற எல்லா ஹைட்ரஜனும் ஒரே சமதளத்தில் தான் இருக்கிறது. ஆகவே இது அரோமேட்டிக், ஆப்ஷன் பி அரோமேட்டிக். அடுத்ததா ஆப்ஷன் சி பார்த்தோம்னு சொன்னால் ஆப்ஷன் சிலையும் இந்த மாதிரியான ஒரு காம்பவுண்ட்ஸை நாம் அனுலின்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த காம்பவுண்ட்லையும் பார்த்தீங்கன்னா எல்லா ஹைட்ரஜனும் எல்லா கார்பனும் சமதளத்தில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது 4n+2 ஹக்கல் விதிக்கும் இது கீழ்ப்படியுது. ஆகவே இதுவும் அரோமேட்டிக். அடுத்ததா ஆப்ஷன் டிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் ஆப்ஷன் டிலையும் பாருங்க, இந்த மாதிரி இரண்டு கார்பன்களும் NH அப்படின்ற தொகுதியால் என்ன பண்ணப்படும், பிணைக்கப்பட்டிருக்கிறன. ஆகவே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த சமதளம் வந்து நமக்கு கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த 4n + 2 1 2 3 4 5 6 7 இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஹக்கல் விதியை நமக்கு கொடுக்குது. ஆகவே இதுவும் அரோமேட்டிக் தான். அடுத்ததா இ பார்க்குறோம், ஆப்ஷன் இ. இந்த ஆப்ஷன் இலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு இந்த இடத்துல ஒரே ஒரு பை பாண்ட் இருந்தாலும் கூட நமக்கு இந்த இடத்துல என்ன கிடைக்கும்னு சொன்னால் இங்கே கார்பனைல் போலரைசேஷன் ப்ளஸ் இருக்கும், இங்கே லோன் பேர் இருக்கும், இங்கே கார்பனைல் போலரைசேஷன் ப்ளஸ் இருக்கும், இங்கே லோன் பேர் இருக்கும். ஆகவே இந்த மூலக்கூறு நமக்கு என்ன செய்யும், அரோமேட்டிக்காக இருக்கும். அடுத்ததா அதே கண்டிஷன் தான் இங்கேயும் நமக்கு ஃபுல்ஃபில் ஆகுது. இங்கே பாருங்கள், 1 2 3 4 4 பை பாண்ட் இருக்குது. Along with these 4 pi bonds 1 lone pair is present. Therefore 5 2s are 10. This also obeys 4n plus 2 pi electron rule. ஆகவே இந்த கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இப்பொழுது நம்ம அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்த கேள்வியிலே எதற்கு அதிகமான pKa மதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதிகமான pKa அப்படின்னு சொன்னால் pKa என்பது ஒரு அமிலத்தினுடைய அமிலத்தன்மையை குறிக்கும். அதாவது குறைவான pKa இருக்கும், குறைவான pKa மதிப்பு இருக்கும்னு சொன்னால் அந்த அமிலத்தினுடைய மதிப்பு மிகவும் அதிகமாக இருக்கும், அதாவது மிகவும் வீரியம் மிகுந்த அமிலமாக இருக்கும். அதுவே அதிகமான pKa இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த அமிலமானது மிகவும் குறைந்த வலிமையுள்ள அமிலமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏவை எடுத்துக்கலாம். இந்த இடத்துல இருந்து ஒரு ஹைட்ரஜன் வெளியில் போகுதுன்னா நமக்கு என்ன கிடைக்கும், மைனஸ் சார்ஜ் கிடைச்சிரும். இந்த ஹைட்ரஜன் வெளியில் போயிடுச்சுன்னா மைனஸ் சார்ஜ் இருக்கும். அப்போ மைனஸ் சார்ஜ் கிடைச்சிருச்சுன்னு சொன்னால் இதுங்க பாருங்கள், 1 2 3 4 5 இந்த லோன் பேர் இந்த மைனஸ் சார்ஜோட சேர்த்து நமக்கு 10 பை எலக்ட்ரான்ஸ் வந்துடுது. இப்போ 10 பை எலக்ட்ரான்ஸ்னு சொன்னால் இது ஒரு அரோமேட்டிக் காம்பவுண்டாக இருக்கும். அரோமேட்டிக் காம்பவுண்டாக மாறப்போகுது. ஹைட்ரஜனை வெளியே தள்ளுறதுனால இது ஒரு அரோமேட்டிக் காம்பவுண்டாக மாறுதுன்னா இது என்னது, இது ஒரு ஸ்ட்ராங்கான ஆசிட்னு அர்த்தம். ஸ்ட்ராங்கான ஆசிடுக்கு எப்பயுமே குறைவான pKa தான் இருக்கணும். ஸ்ட்ராங் ஆசிடுக்கு லோ pKa value இருக்கணும். அடுத்ததா ஆப்ஷன் பிக்கு வரும். ஒருவேளை இங்கே இருக்கிற ஹைட்ரஜன் வெளியில் போயிருச்சுன்னு சொன்னால் நமக்கு இங்கே மைனஸ் சார்ஜ் கிடைச்சிரும். மைனஸ் சார்ஜ் கிடைச்சதுன்னா இது சைக்ளோ ப்ரப்பினைல் ஆனையான். சைக்ளோ ப்ரப்பினைல் ஆனையான் வந்து ஒரு ஆன்டி அரோமேட்டிக். அப்போ ஆன்டி அரோமேட்டிக் பிஹேவியர் இதுக்கு கிடைக்க போகுதுன்னா இது என்ன பண்ணாது, அந்த அந்த அமிலத்தையே அந்த ஹைட்ரஜனை என்ன பண்ணாது, அது இழக்க விரும்பாது. ஆகவே இது ஹைட்ரஜனை கொடுக்காததுனால வீக் ஆசிட் ஹையஸ்ட் pKa. அப்போ இதுக்கு தான் ஹையஸ்ட் pKa இருக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே ஹைட்ரஜன் ஹைட்ரஜன். ஒருவேளை இந்த ஹைட்ரஜன் போயிடுச்சுன்னா இங்கே நெகட்டிவ் சார்ஜ் வரும். இது சைக்ளோபென்டா டையினல் ஆனையான். ஒரு ஹைட்ரஜனை இழக்கிறதுனால இதுக்கு அரோமேட்டிக் ஸ்ட்ரக்சர் கிடைக்க போகுது. அதனால இதுவும் என்ன செஞ்சோம், ஈஸியாக ஹைட்ரஜனை இழந்துட்டு அது அரோமேட்டிக் ஸ்ட்ரக்சரை பெற்றுக்கொண்டு அது லோயஸ்ட் பிகேவாக இருக்கும். எதுக்கு லோயஸ்ட் பிகேஏ இருக்கும். அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும். ஆகவே இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ஒரு ஹைட்ரஜன் போயிடுச்சுன்னு சொன்னால் இங்கே ஒரு மைனஸ் சார்ஜ் கிடைச்சிரும். இந்த மைனஸ் சார்ஜ் வந்து என்னன்னு சொன்னால் அல்லைல் கார்பேனயான். அல்லைல் கார்பேனயான் வந்து ஒரு ஸ்டேபிளான ஒரு கார்பேனயான். ஆகவே இந்த கேள்வியில் நாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு மூலக்கூறானது ஹைட்ரஜனை இழந்த பிறகும் தனக்கென்று ஒரு ஸ்டேபிளான ஒரு நிலைப்புத்தன்மையை பெற்றுக்கொள்ளுகிறதோ அந்த மூலக்கூறானது மிகவும் வீரியம் அதிகமாக இருக்கக்கூடிய அமிலமாக இருக்க முடியும். அதாவது குறைவான பிகேவை கொண்டிருக்க முடியும். ஆகவே இந்த 4 பேரில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால் ஹைட்ரஜனை இழப்பதற்கு ரெடியாக இருக்காது. ஆகவே அதற்கு தான் ஹையஸ்ட் பிகேஏ இருக்கும். இது வரைக்கும் நாம் PGTRBக்கு தேவையான கரிம வேதியியல் பாடப்பகுதியிலிருந்து அரோமேட்டிசிட்டி என்ற தலைப்பிலிருந்து கேள்வி பதில்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.